தான் க்ளீன் பண்ணுவான் இல்லடா.
மொத்தம் பிரிச்சு கொடுத்தது.
ஆ சரிடி.
மொத்தம் பட்ட வேண்டியது.
சரி, நீ மொத்தத்தையும் க்ளீன் பண்ணு சரியா? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு சரியா?
அம்மா நான் முடியல.
ம், அம்மாவால் முடியல பாவம். ஆ
தலையா முடியுது.
ஆமாம், நல்லா க்ளீனாக மாப் போட்டு.
கீழே மாப்போடு.
ஆமாம்,
இந்த இல்லைன்னா பாரு.
அவன் க்ளீன் பண்ணுறவன், இவன் இவன் வீட்டை குப்பையாக்குறவன் இல்லடா பாப்பு?
கீழே பண்ண.
ஆ க்ளீன் பண்ணு. டாடி க்ளீன் பண்ண சொல்லிட்டேன்டி பாப்பு.
அம்மா கீழே பண்றாங்க.
ஆமாம், அம்மா க்ளீன்.
நான் கீழே பண்ண.
ஆமாம், நீ தான் க்ளீன் பண்ணுற. ஆ குட்.
யார் தண்ணி குளிப்பாச்சா?
ஆ ஆ ஆய் தண்ணி குளிக்க மாட்டேன் டாடி. ஐயோ.
Yes ma'am, mostly yes. நான்.